ஆரம்பிக்கலாங்களா?
அடங்கொம்மால.
ஐயோ போச்சே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்க.
எங்க பொண்ணுக்கு பாட தெரியுமா?
இசை மழையில் நனைய நீங்கள் தயாரா?
இதோ உங்களுக்காக. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு சேலஞ்ச். சேலஞ்ச் என்னன்னா, நம்ம வீடியோவில் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு சிரிப்பாக இருந்தால் கூட மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ நம்ம வீடியோ பார்த்து எத்தனை பேர் சிரிச்சிங்கன்னு நான் சப்ஸ்கிரைபர் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.